வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த வாழை இலை வெட்ட போகிறோம். இந்த வாழை இலையெல்லாம் நேற்று சரியான மழை பெய்தது. அதனால் பாருங்க அப்படி கிழிஞ்சு சிலம்பி போயிருக்குது எல்லா இலையிலும். அதெல்லாம் இன்றைக்கு வெட்டி விட போகிறேன். மரம் சின்னதாக இருக்கிறபடியால் எனக்கு வெட்டுறது சரியான சுகமாக இருக்கும். உயர்ந்ததுன்னு சொல்லி சொன்னால் எனக்கு எட்டாது. இதில் சரியான அவதானமாக வெட்டணும். இந்த வாழை இந்த கயர் இந்த கயர் பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னால் சட்டையெல்லாம் பிடிச்சா போகாது. மற்றும்படி இது வாழைக்காய் கருப்பாக அப்படியே கன நாளைக்கு சட்டையெல்லாம் இருக்கும், போகவே போகாது. இந்த பாருங்க வாழை இந்த கயர் வடைஞ்சோன்னு இருக்கு. இது பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னால் அப்படியே கன நாளைக்கு உடுப்பில் நிற்கும். சுத்த வர எல்லா வாழையும் இலைகளை இன்றைக்கு வெட்டி விட்டேன்னு சொல்லி சொன்னால் வாழை உயர்ந்து நல்லா பெருசாக வளரும். அதுக்காக சில வேளை குலை போட்டாலும் ஒரு வருஷம் எங்களுக்கு குலை போட்டது, ஆனால் போட இல்லை. அதனால் நாங்கள் இப்போ வெட்டி விட்டு பார்ப்போம் வந்து வெட்டி விட்டு பார்க்குறோம். இந்த வாழையிலே வாழை வெட்டுறதுக்கு இந்த கத்தியும், ரோசா வெட்டுறதுக்கு இந்த கத்தியும் தான் நல்லா கத்தி. இது நல்ல வடிவாக ரோசாக்கள் இருந்தது. நேற்று பெய்த நேற்று பெய்த மழைக்கு ரோசா பூக்கள் எல்லாம் இந்த நாள் சரியான வெயில், அப்போ தண்ணி அடித்து கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு நேற்று பெய்த மழையில் பூக்கள் எல்லாம் வாடி போச்சு. அதனால் வாடின பூக்களை நான் வெட்டி எறிஞ்சிட்டு விட்டேன்னு சொல்லி சொன்னால் புது குருத்து வச்சு நல்ல நிறைய மொட்டுக்களோட திருப்பியும் வடிவான பூக்கள் நிறைய வரும். அதனால் இது இந்த மரம் வந்து என்னட்ட இது இந்த ரோசா மரம் இருபது வருஷமாக நிற்கிது. இப்படியே கொத்து கொத்தா குலை குலையாக பூக்கும். இப்படியே அது ஒவ்வொரு வருஷமும் வருஷத்தில் ரெண்டு தரம் பூக்கும். நான் பூக்காலம் முடிய இந்த அளவில் இந்த பூவை விட்டு இவ்வளோத்தோட வெட்டி விட்டேன்னு சொல்லிச்சுன்னா திருப்பி அடுத்த புது குருத்து வச்சு நிறைய பூக்களை தந்து கொண்டிருக்கும். இதில் நான் வெட்டுற நேரத்தில் இந்த தடிகளை வெட்டி நான் நிலத்தில் சும்மா ஊண்டி விட்டேன்னு சொல்லிட்டேன்னா அதுவும் சில நேரங்களில் முளைக்கும், சில நேரங்களில் முளைக்கும். எல்லாம் முளைக்கும் இல்லை, சில நேரம் சிலது முளைக்கும். அதுவும் காசு கொடுத்து வாங்காமல் திருப்பி வேறு இடங்களில் நாங்கள் இதை பரவலாக நடலாம்.
இது எங்களோட குப்பையால் சேர்க்கிற இடம். நாங்கள் குப்பையால் சேர்க்கிற வா தொட்டி இது. நாங்கள் இதுக்கு சேர்த்துட்டு குப்பையால் எல்லாத்தையும் நாங்கள் இதுக்கு சேர்த்துட்டு கொண்டு போய் நாங்கள் பின்னுக்கு எங்களுக்கு கொட்டுறதுக்கு இடம் இருக்குது, நாங்கள் அதுக்கு கொட்டுறது. அடுத்தது இது வந்து இந்த பூ வந்து அலுமினியம் பூன்னு சொல்லி சொல்கிறது. இது நாங்கள் கொலண்டுக்கு போன இடத்த நாங்கள் ரெண்டு வெங்காயம் தான் இதில் வாங்கி கொண்டு வந்து நாங்கள். இது இவ்வளவு கிட்டத்தட்ட எனக்கு நூறு இருநூறு கிழங்கு வெங்காயத்துக்கிட்ட இதில் வந்து நாங்கள் போன வருஷம் நிறைய ஆட்களுக்கு கொடுத்த நாங்கள். இந்த பூக்காலம் முடிஞ்சுது. நான் இந்த இதை அப்படியே இழுத்து விட்டேன்னு சொல்லிட்டேன்னா வெங்காயம் அப்படியே இருக்கும். இந்த தண்டு மட்டும் இப்படியே வரும். தண்டை நாங்கள் எறிஞ்சு விட்டுடுவோம், தேவையில்லை எங்களுக்கு தண்டு. ஆனால் சில ஆட்கள் இந்த பூவுக்கு நான் இந்த பூவுக்கு நிறம் அடிச்சுட்டு சேமித்து வைக்கிறவைகள், சில ஜெர்மன்கார ஆட்கள் சேமித்து வைக்கிறவைகள். எனக்கு அது அப்படி விருப்பம் இல்லாதால நான் இப்படியே இழுத்து இழுத்து இந்த வாடின பூக்களை எறிஞ்சு விட்டுடுவேன். பார்த்தீங்களா, ஒன்று வெங்காயத்தோடு வந்திருக்குது. இந்த இந்த அளவு வெங்காயம் தான் நாங்கள் வேணி வந்து நட்ட நாங்கள். அது எங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் பூ பூத்து முடிய திருப்பி நடைக்க ரெண்டு ரெண்டு வெங்காயமாக திருப்பி நிறைய வெங்காயம் பெரிய.